குருதேவி ஸ்ரீ ஜானகி மாதா ஆசிரமத்தில் கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் கணபதி நகரில் உள்ள குருதேவி ஸ்ரீ ஜானகி மாதா ஆசிரமத்தில் மகா கும்பாபிஷேக வைபவம் நேற்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் குருதேவி ஸ்ரீ ஜானகி மாதா ஸ்ரீ மாத்ரு புதேஸ்வர் ஆசிரமம் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். இந்த ஆசிரமத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த இருபதாம் தேதி முதல் பல்வேறு விதமான ஹோமம் பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து யாகசாலை பூஜையில் இருநூறு வேத விருப்பங்களால் ஹோமம் நடத்தப்பட்டு வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அதிகாலை ஏழு முப்பது மணி முதல் நான்கு கால யாக பூஜை மற்றும் கோபூஜை, திருமுறை பாராயணம் நடைபெற்று யாகசாலையில் விசேஷ ஹோமங்கள் செய்யப்பட்டு மகா பூர்ணாதி நடைபெற்றது. பின்னர் ஆசிரம தலைவர் டாக்டர் கணபதி மன்னன் முதல் மரியாதை செலுத்தப்பட்டு பூஜையில் வைக்கப்பட்டிருந்த தீர்த்த குடத்தை சுமந்து வாத்தியங்கள் முழங்க இசை மேளத்துடன் வந்து சிவாசாரியார்கள் கோவிலை சுற்றி எடுத்து வந்த கோவில் கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். அங்கிருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக வைபவத்தை காண தஞ்சை மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை குருதேவி ஸ்ரீ ஜானகி மாதா ஆசிரமம் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.